வீர விக்னேஸ்வரன், இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி, தொடருங்கள்.
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து
1971 எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த 2004 எலெக்ஷன் வந்து தமிழ்நாடு பொலிட்டிக்கல் ஸ்கேப்ல ரொம்ப முக்கியமான எலெக்ஷன். ஏன் அதை நான் அப்படி சொல்றேன்னா, டிஎம்கே ஏடிஎம்கேங்கிற செட்டப் உருவாகிறதுக்கு காரணமே 1971 எலெக்ஷன் தான். டிஎம்கே அதுல 183 சீட்ஸ் எடுத்து எதிர்கட்சியே இல்லைங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தனால காங்கிரஸோட ஸ்பிளிட் தான் ஒரு செகண்ட் ஃபோர்ஸுக்கான ஸ்பேஸ் இருந்துச்சு. அந்த ஸ்பேஸை தான் ஏடிஎம்கேங்கிற பார்ட்டி வந்து ரீப்ளேஸ் பண்ணுச்சு. இந்த 24ஓட எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ரொம்ப முக்கியம். டிஎம்கே சைடு பார்த்தோம்னா அவங்களுக்கு ஹெவியான ஆன்டி இன்குபென்சி ஸ்டேட்ஸ்ல இருக்கு. இருந்தும் அவங்களுக்கு இருக்க பிளஸ்ன்னு பார்த்தோம்னா ஃபார்மிடபிளா அலைன்ஸ் வச்சிருக்காங்க. ஐஎன்சி தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற மைனாரிட்டிஸ், வட மாவட்டங்கள்ல இருக்கிற ஷெட்யூல் காஸ்ட் ஓட்ஸை வந்து கன்சாலிடேஷனுக்கு ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸா இருக்காங்க.
பிளஸ் விசிகா லெஃப்ட் பார்ட்டிஸ் வந்து அவங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு 1 or 2% votes இருக்கு 2016 எலெக்ஷன் படி. செகண்ட் விஷயம் வந்து
ரிலீஜியஸ் மைனாரிட்டிக்கு காங்கிரஸ்னா லிங்குஸ்டிக் மைனாரிட்டிக்கு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸா ஈரோடு, விருதுநகர் போன்ற தென்காசி போன்ற பகுதியில வந்து லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ்க்கு ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸா இருக்காங்க. இப்ப டிஎம்கேக்கு ஆன்டி இன்குபென்சி இருந்தாலும் ஒரு ரிலீஜியஸ் அண்ட் லிங்குஸ்டிக் மைனாரிட்டியோட கன்சல்டேஷன்னால எம்பி எலெக்ஷனை பொறுத்தளவு ஒரு எட்ஜ் இருக்கு. இதுவே 2026க்கு பிரதிபலிக்கும்னா அது ஆகாது. காரணம் என்னன்னா 2009ல எல்லாரும் நினைச்சாங்க இலங்கை பிரச்சனைனால டிஎம்கே தோத்துருன்ட்டு. ஆனா இந்த காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலைன்ஸ் தான் எம்பி எலெக்ஷனுக்கு பெரும்பாலும், அதாவது தமாக பிரிஞ்ச டயத்துல தவிர மற்ற தேர்தலில் ஃபுல்லா காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலைன்ஸ் தான் ஜெயிச்சிருக்கு எம்பி எலெக்ஷனுக்கு. அந்த இது கண்டினியூ ஆகும். ஏடிஎம்கேக்கு ஏன் இந்த எலெக்ஷன் ரொம்ப முக்கியம்னு பாத்தீங்கன்னா, ஏடிஎம்கே பொறுத்தளவுல ஒற்றை தலைமையா எடப்பாடி அவர்கள் வந்து சந்திக்கிற முதல் தேர்தல். இந்த தேர்தல்ல அவர் 2009ல பாமக வந்து ஏடிஎம்கேவோட இருந்துச்சு. சேலத்துல செம்மல்ல ஜெயிக்கிறதுக்கு காரணமே பிஎம்கே ஓட்டு டிரான்ஸ்பர் ஆச்சு. அது போல வட மாவட்டங்கள்ல ஜெகத் ரட்சகன் போன்ற பவர்ஃபுல் ஆர்கனைசரை வச்சு டிஎம்கே அந்த காலங்கள்ல இருந்த நேரத்துல பிஎம்கேவோட ஓட்டு தான் ஏடிஎம்கே தூக்கி நிறுத்துச்சு. வட மாவட்டங்கள்ல தங்கபாலுவே தோத்து போனாரு சேலத்துல. அந்த மாதிரி 2009 தேர்தல்ங்கிறது ஏடிஎம்கே ரொம்ப முக்கியம். அங்க அந்த 2004, 6, 9 இந்த 3 தேர்தல் தோல்வி ஏடிஎம்கே தோண்டு பெற்றுச்சு. அது மாதிரி இப்பவும் 2019, 2021, 2024லயும் ஒரு ஹியூமிலேட்டிவ் டெபிட் இல்லாம ஒரு 10 சீட் ஜெயிச்சு ஒரு 30% ஓட்டு எடுத்தா 26 தேர்தலுக்கு எடப்பாடி சிஎம் அப்படிங்கிற ஒரு இமேஜ இயல்பா தரும். ஏன்னா ஏடிஎம்கே ஃபார்மிட்டபிளா இருக்கா இல்லையாங்கிறது இந்த 26 தேர்தலாம் தெரியும். அப்போ எடப்பாடியோட பொலிட்டிக்கல் லைஃபும் டிஎம்கே ஒருவேளை பிஜேபி மேல வந்துச்சுன்னா அடுத்த 2 வருஷம் அவங்க கவர்மெண்ட் நடத்துறது அவ்வளவு ஈஸியா இருக்காது. மிகப்பெரிய நெருக்கடிகளை டிஎம்கே அமைச்சர்களும் டிஎம்கேயோட ஃபர்ஸ்ட் ஃபேமிலியும் சந்திக்கும். ஒருவேளை பிஜேபி மேல வந்துட்டா அப்போ டிஎம்கே ஏடிஎம்கேயோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கே இந்த எலெக்ஷன் ரிசல்ட் ரொம்ப முக்கியம். தேர்டு வந்து பிஜேபி. ஏன் பிஜேபி முக்கியம்னா பிஜேபியோட அபிஷியலா அவங்க தனிச்சு நின்று வாங்கினது 2.5, அவங்க கூட்டணியில வாங்கினது 2014ல 5.5%. அப்போ டிஎம்கே, எம்டிஎம்கே, பிஎம்கே, டிஎம்டிகே இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. அப்படி ஒரு பெரிய வெளிப்படையா பிஜேபி வந்து இந்துத்துவா பேசுவாங்க, ஆனா உண்மையில ஆன் the ground அவங்க பண்றது சோசியல் இன்ஜினியரிங் தான். அது யூபி பீகாரா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், மகாராஷ்டிரால மாதவ் பண்றாங்க, யூபி பீகார்ல நான் யாதவ் நான் ஜாதவ் பண்றாங்க. அந்த மாதிரி தமிழகத்துல ஒரு ஏசி சண்முகம் அவர்கள், தேவநாதன் யாதவ் அவர்கள், பிஎம்கே, டிஎம்டிகே அப்படின்னு சொல்லி ஒரு ரெயின்போ அலையன்ஸ் பிஜேபி கட்டமைச்சு அதுக்கு மோடியை பேசா வச்சு எலெக்ஷனை சந்திச்சா பிஜேபியோட கூட்டணி ஒரு 15ல இருந்து 20% ஓட்டு எடுத்தா டிஎம்கே ஏடிஎம்கேக்கு அல்டர்னேட்டிவா நம்ம எமர்ஜ் ஆகலாம். எப்படி ஜனதா ஃபார்மேஷன் 1977 ஜனதா ஃபார்மேஷன் வந்து பிஜேபி வந்து ஒரு சென்ட்ரல் ஸ்டேஜ் கொண்டு வந்துச்சோ தேசிய அரசியல்ல, அந்த மாதிரி தமிழக அரசியல்ல ஒரு 15ல இருந்து 20% டிஎம்கே ஏடிஎம்கேக்கு போட்டியா பிஜேபி ஒரு 15ல இருந்து 20% எடுத்தால் வெற்றி பெறாட்டி ஒரு ஃபார்மிட்டபிளான ஒரு 4% எடுத்தா தமிழக பாலிடிக்ஸ்ல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா பிஜேபி வளரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த 3 காரணங்கள்னால 1971 தேர்தலுக்கு அப்புறம் எதிர்கால தமிழக அரசியல் பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப், பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் எப்படி இருக்குங்கிறதுக்கான ஃபண்டமெண்டல் 24 தேர்தல். இந்த தேர்தல்ல வெற்றியாளர் வந்து
இல்ல வீர விக்னேஸ்வரன், நீங்க 71 தேர்தலை சொல்றீங்க, ஆனா 72க்கு பிறகுதானே அதிமுகவே வருது, கொஞ்சம் அது தெளிவில்லாம இருக்கு.
71 71 ஏன் 71 சொல்றேன்னா, 71ல காங்கிரஸ் ஆளுங்கட்சியா இருந்து 4 ஆண்டுகள் தான் ஆச்சு.
சரி
67ல இழக்கிற காங்கிரஸ் வந்து 69ல ரெண்டா உடையுது. இப்ப ஏடிஎம்கே ரெண்டா உடைஞ்சிருக்க மாதிரி அந்த காலத்துல காங்கிரஸ் ஆர்கனைசேஷனும் இந்திரா காங்கிரஸும் உடைஞ்சிச்சு. அந்த ஸ்பேஸ்ல தான் 72ல வருது. அந்த ஸ்பேஸ் இல்லாம ஏடிஎம்கே வந்திருந்தா ஜெயிச்சிருக்க முடியாது. காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சி வந்து ரெண்டா உடைஞ்சு அது 40% இருக்க ஓட்டு வந்து 27 ஆகுது.
சரி, இப்ப சரி, அப்ப அன்னைக்கு அதிமுக இடையில வந்தது போல இன்னைக்கு பிஜேபி தமிழ்நாட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அதற்கான அதிகாரம் இருக்கு. இப்போ வந்து டிஎம்கேல ஏற்கனவே 2 பேரு உள்ள கன்விக்ட் ஆயிருக்காங்க. ஒருத்தர் உள்ள இருக்காரு செந்தில் பாலாஜி, ஒருத்தர் கன்விக்ட் ஆயிருக்காரு. பிப்ரவரி 9 வந்து 4 மினிஸ்டர்ஸ்க்கான ஜட்மெண்ட்ஸ் வர இருக்கு. அது போக தொடர்ந்து டிஎம்கே மேல அடுத்தடுத்த தீர்ப்பு வர இருக்கு. அதே மாதிரி ஏடிஎம்கே சைடு ஓபிஎஸ் வளர்மதி போன்றவர்கள், முன்னாள் ஏடிஎம்கே அவங்க ஓபிஎஸ் அவர்கள், வளர்மதி அவர்கள் இப்போ ஏடிஎம்கே தான் இருக்காங்க.
ஆனா சரி, ஆனா
இவங்க மேலதான் இந்த ஜட்மெண்ட்ஸ் வரும் பட்சத்துல அவங்களோட கிரெடிபிலிட்டி குறையும்.
இல்லை, காங்கிரஸ் நீங்கள் உங்கள் அளவு நீங்கள் சொல்கிற உங்கள் கருத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி, பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியில் இருந்த கட்சி, தமிழ்நாடு உள்பட. அதனுடைய பிரிவும் அதிமுகவுடைய பிரிவும் எப்படி ஒன்றா நீங்கள் ஒப்பிட்டு பார்க்குறீங்க? ஒப்பீட்டு அளவிலே அது சரியா இருக்கா?
இல்ல இல்ல, என்னன்னா எந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா, நீங்க அந்த கால காங்கிரஸ் நீங்க எப்படி பாத்தீங்கன்னா இப்ப இருக்க காங்கிரஸ் மாதிரி கிடையாது. காமராஜர் காலத்துல இருக்க காங்கிரஸ் வந்து கட்சி தலைமையை கமாண்ட் பண்ணும். ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வாங்கி கொடுத்தது காமராஜர் தான். அவர்கிட்ட நேரு பவர் பாலிடிக்ஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ரிசர்வேஷன் காண்டி ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வாங்கி கொடுத்தாரு. இங்க ஸ்டேட் யூனிட் வந்து ஒரு ஆட்டோனமஸா இருந்துச்சு 50ஸ்ல. 69 இந்திரா காந்தி அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டேட் யூனிட்ஸ் எல்லாம் காலி பண்ணாங்க. காமராஜர், நிஜலிங்கப்பா, அதுல்யா கோஸ் அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிரால பாட்டீல்னு சொல்லி எல்லா அட்டானமஸ் ஸ்டேட்டையும் காலி பண்ணாங்க. நீங்க இன்னைக்கு இருக்க காங்கிரஸ் வச்சு அங்க அப்ப இருந்த காங்கிரஸை எடப்படக்கூடாது.
பேசலாம்.